Welcome to Namadhu Thesam YouTube channel. ANRATH, anti submarine shallow water craft என்று கூறுகிறோம். கடல் பகுதியில் குறைந்த நீர்மட்டம் உள்ள, குறைந்த கடல் ஆழமுள்ள பகுதிகளில் பயன்படுத்தக்கூடிய இந்த ஷேலோ வாட்டர் கிராஃப்ட் என்பது இந்தியாவில் உள்நாட்டு தொழில்நுட்பத்திலேயே கட்டப்பட்டது. 80% அளவிற்கான தொழில்நுட்பங்கள் இந்திய தொழில்நுட்பங்கள். எதிரி நாடுகளின் நீர்மூழ்கி கப்பல்கள் கடலுக்கு அடியில் வரும் பொழுது அவற்றை கண்டுபிடித்து மிக குறைந்த கடல் ஆழமுள்ள பகுதிகளில் இந்த கிராஃப்ட் பயன்படுத்தப்பட்டு எதிரிகளின் இலக்கினை தாக்கி அழிக்கும். இவற்றில் ஏராளமான ராக்கெட் சிஸ்டம் உள்ளது, துப்பாக்கிகளும் உள்ளன. எதிரில் வரக்கூடிய எதிரி நாட்டு நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிந்து கொள்வதற்காக சொனோபாய் என்று சொல்லக்கூடிய சிஸ்டமும் உள்ளது. இவை கடலுக்கடியில் செலுத்தப்பட்டு, இதுதான் சொனோபாய். இந்த சொனோபாய் என்ற அமைப்பு கடலுக்கு அடியில் வந்து கொண்டிருக்கக்கூடிய எதிரி நாட்டு நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிந்து உடனே நமது இந்த சேலோ வாட்டர் கிராஃப்டிலிருந்து உடனடியாக ஆயுதங்கள் பறந்து சென்று எதிர்நாட்டு நீர்மூழ்கி கப்பல்களை அழித்துவிடும்.